சும்மா சும்மா கல்லு மாதிரி இப்படி. ஆ, போடு, போடு.
கொஞ்சம் ஒட்டையை போட்டு விட்டுரு.
பெருசாகவே போடலாம்.
மேலே ஒட்டையா.
சிகப்பு இன்னும் கொஞ்சம் திக்காக கொடுக்கணும்பா.
பெருசா போட்டா நல்லா இருக்கும் தானேக்கா? கொஞ்சம் பெருசா போடு.
ஆ. சிகப்பு இன்னும் கொஞ்சம் திக்கு கொடுக்கணும்பா.
வாய் மூடவே மாட்டேங்குது.
சிகப்பு திக்காக கொடுப்பா.
இது சிகப்பு மேலேயுமே திக்கா கொடுக்கலாம்.
ஓகேவாப்ப?
ஆ, ஓகே.
மேலே ஐ ஷேடுக்கு ரெண்டு.
ஆ ஆ போகிறோம், அது போகிறோம். அந்த சிகப்பு தான் தெரியும்.
டீசெண்டாலாம் போடாத, ஆக்ரோஷமா போடுக்கா. பார்த்தோன்னே பயந்து போகணும்.
என்னம்மா பண்ணணும்?
மேலே சிவப்பு இந்த ஐ ஷேடு வருதுல்ல, அந்த இடத்துல இந்த எடுத்து கொஞ்சம் லைட்டா.
இங்க வர பத்தல.
இந்த சிகப்பையும் நல்லா திக்காக கொடுப்பா.
அது மஞ்சள் கலந்துற போகுது கையில பார்க்க.
கண்ணுக்குள்ளே போயிடாம.
எங்க போறது?
கண்ணை மூடுப்பா. ஆ, அந்த சுண்ணாம்புக்கார தெரு அம்மன் இருக்குல்ல.
அதெல்லாம் கண்ணுக்குள்ள உள்ளெல்லாம் போகாது, நீ பாரு, நான் திறக்க மாட்டேன்.
நீ ஆடணுமா இல்லையா?
கொஞ்சம்
சரிடா, போய் பார்க்கவும் நிறைய வேடிக்கை, நிறைய டொம் டொம்னு அடிக்கிறாங்க. முடியா போ.
அங்க என்ன பிள்ளையார் இருக்கா இல்ல எதுக்கு இது?
இது வந்து கோயில் திருவிழாக்கா. ஓகேவாப்ப?
போட்டு அந்த சிவப்பையும் நாக்கையும் பெருசாக்கு.
போடுக்கா. இங்க.
நாக்கையும் இதையும் பெருசாக்குப்பா.
என்ன இருக்கிறியே?
பயமா இருக்குடா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ போட. நான் தான் தைரியமா போட சொல்றேனே. பார்க்க பயங்கரமா இருக்கணும். அழகா டீசெண்டா சைட் அடிக்கிற மாதிரிலாம் இருக்கணும்.
இங்க வந்து இன்னும்
இங்கே பாரு, சைட். ஏய், உடம்புக்கு காசு கொடுத்துடலான்னு இந்த மேக்கப் காசு கொடுத்து விட்ரு. எனக்கு பொட்டு பூரா தடை.
இங்க தாய் கிட்ட கிஞ்ச நாக்கு தொங்குற மாதிரி போயிட்டேன்.
என்ன சங்கீதா சங்கீதாங்கிறேன்.
ஆமா, ஓகேவா?
ஆ.
அம்மா பாருங்க, இப்ப தேவையில்லையா?
நெத்தியில இன்னும் கொஞ்சம் பெருசு போட்டா வை.
வாயிலுமே வா வெத்தலை பாக்க போட்டு நல்லா நாக்க நீட்டினா நல்லா இருக்கும்.
கீழே என்னக்கா? கீழே?
கீழே அந்த இடத்துல என்ன ஃபில் பண்றது?
இல்லை, ஃபுல் பண்ண வேணாம், கண்ணுக்குள்ளே போயிரும்பா. இன்னைக்கு அந்த சிகப்பு பொட்டை மட்டும் கொஞ்சம் பெருசு பண்ணு நெத்தியில். அதை பண்ணி விட்டு அனுப்பி விடு. நாடி ஆயிட்டு நீ இங்கேயே மேக்கப்பில் கண்ணாடி கண்ணாடி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சரியாயிடுச்சு.
அக்கா, அது கீழே.
இரு, காசு போட்டாங்க.
நிக்காத.
இருக்கு.